கோவையில் இருசக்கர வாகனத்தில் ஏதோ கயிறு என்று நினைத்து பாம்பை பார்த்து அதிர்ந்த பெண். கோவையில் கல்லூரி பெண் ஊழியரின் இருசக்கர வாகனத்தில் ஒளிந்திருந்த பாம்பு பெட்ரோல் நிரம்ப திறந்த போது அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள். கோவை பன்னிமடையை சேர்ந்தவர் நாகலட்சுமி. இவர் நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். கல்லூரிக்கு தினமும் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் சென்று வருவார். நேற்று மழை பெய்த நிலையில் மோட்டார் சைக்கிளை விட்டு அருகிலிருந்து நிறுத்தியிருந்தார். பிறகு வெளியில் செல்வதற்காக மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவிநாசி ரோட்டில் சென்றார். அங்குள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் நிரப்புவதற்காக மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு சீட்டை திறந்தார். அப்போது பச்சை நிறத்தில் நீளமான ஒன்று ஏதோ இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பெட்ரோல் பங்க் ஊழியர் பாம்பு என்று சத்தம் போட்டதும் மோட்டார் சைக்கிளை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார். சீட்டுக்குள் ஒளிந்திருந்த பாம்பு தானாக வெளியேறி பெட்ரோல் பங்க் வளாகத்தில் ஊர்ந்து சென்று அருகில் உள்ள காலி இடத்திற்கு சென்றுவிட்டது. நாகலட்சுமி வீட்டு அருகில் காலி இடங்கள் உள்ளன. தற்போது பெய்த மழையில் அதற்குள் இருந்த பாம்பு வெப்பத்திற்காக மோட்டார் சைக்கிள் மீது ஏறி சீட்டுக்குள் அடியில் பதுங்கி இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மோட்டார் சைக்கிளின் சீட்டை நாகலட்சுமி திறந்தபோது ஏதோ கயிறு என நினைத்து அதை முதலில் தூக்க நினைத்துள்ளார். பிறகு பச்சை பாம்பு என்று தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்து அதன் பிறகு பெட்ரோல் பங்க் ஊழியரை அவரை ஆசுவாசப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். காலி இடங்கள் நிறைந்த பகுதி அருகில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தினால் எடுக்கும் போது பார்த்து எடுக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினர்.